திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் பெருமான் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 10வது திருப்பதிகம். தலம் திரு அண்ணாமலை, பண் நட்டபாடை. திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான்மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவே திரள் மழலை முழவு அதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொளவிடு கொம்பொடு தீண்டி தூமாமழை துருகல் மிசை சிறுநுண் துளி சிதற ஆமாம் பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினையிலரே. பீலிம் மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூலிம் மணி தரை மேல் நிறை சொரியும் விரிசாரல் ஆலிம் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வலி தொலை சேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிரிடுவென் தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணவாகவும் எருதேறுவதல்லால் முதிரும் சடையிளவன் பிறை முடிமேல் கொள அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. மரவம் சிலை தரளம் மிகு மணி உந்து வெள்ளருவே அரவம் செய்ய முரவம் படும் அண்ணாமலை அண்ணல் உரவம் சடை உளவும் புனல் உடனாவதும் ஓரார் புறவம் கமழ் நறுமென் குடல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர் கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவாரது பருகி கருகும் மிடருடையார் கமழ் சடையார் கழல் பரவி உருகும் மணமுடையார் தம குரு நோயடையாவே.
கரிகாலன குடற்கொள்வன கழுதாடிய காட்டில் நரியாடிய நகுவன் தலை உதை உண்டவை உருள எரியாடிய இறைவர்க்கிடம் இன வண்டிசை முரள அரியாடிய கண்ணாளொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதல் ஆடையன் உமை அஞ்சுதல் பொருட்டாள் பிளிரு குரல் மதவாரணம் வதனம் பிடித்துரித்து வெளிறு பட விளையாடிய விகிர்தன் இராவணனை அலறு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. விளவார் கணிபட நூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேலுரை கேடல் புகழோனும் அளவாவணம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. வேர் வந்துர மாசூர் தர வெயில் நின்றுழல் வாரும் மார்வம் புதை மலி சேவரம் மறையா வருவாரும் ஆரம்பர்தம் உரை கொள்ளன்மின் அண்ணாமலை அண்ணல் கூர்வெண் மழுபடையான் நல்ல கழல் சேர்வது குணமே. வெம்புந்திய கதிரோன் ஒளி விலகும் வீரி சாரல் அம்புந்தி மூய இலைதவன் அண்ணாமலை அதனை கொம்புந்துவ குயிலாளுவ குளிர்காழியுள் ஞான சம்பந்தன தமிழ் வல்லவர் அடிபேணுதல் தவமே. திருச்சிற்றம்பலம். அருள்மிகு உண்ணாமுலை தாயாருடனுரை அண்ணாமலையார் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் மூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவார்ப்பணம். திருச்சிற்றம்பலம்.